maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள். இந்த வருஷம் ஆரம்பித்து 5 மாதம் ஒடியே போயிடுச்சு. இப்போ 6வது மாதம். ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இருக்குமா, இல்லை கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இப்படி தான் பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களது ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயங்கள் அதிகமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஒரே நாள் தான், செலவை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, சரியா? 2/6/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்து உட்காந்துட போகிறார். கவலையே விட வேணாம். ஏன்னா ஆட்சி அமைக்கிறார் உங்கள் ராசிநாதன். ஸோ ஜென்மராசியில் ஆட்சி, அற்புதமான ஒரு முன்னேற்றம், சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அருமையாக காண்பார்கள். அடுத்தபடியாக 22/6/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துக்கு வரார். இனிமேல் அடி தூள் கிளப்ப போறீங்க. என்னன்னா அந்த தனவரவு தாராளமாக வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் அத்தியாவசிய தேவைகளை அருமையாக பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். படிக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்கள் சாதனை படைப்பார்கள். அடுத்தபடியாக 5, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். அற்புதம். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்தாலே விசேஷம்தான். அதுவும் இவர் வந்து பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. குழந்தைகளுக்காக சில செலவுகளை முன்னின்று நடத்துவீர்கள். அதுவும் குழந்தைகளோட கல்வி செலவாக இருக்கட்டும், இல்லைன்னா குழந்தைகளோட திருமண செலவாக இருக்கட்டும், எதையுமே நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டாக அப்படி எடுத்து போட்டு அருமையாக செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு சமூக அந்தஸ்து, குடும்பத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும், லாபகரமாக செல்லும், கவலையே பட வேண்டாம். அடுத்தபடி 29/6/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 12ஆம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கடுமையான செலவுகள் வரும். விரயம் அப்படின்னாலே இந்த மோட்சஸ்தானம், அயன சயன மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. அது எதுனா மோட்சம்னா விருப்பம். உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு வரப்போகிறார். உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகும். அதனால் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். எப்போவுமே அதானே, ஒரு சினிமாவுக்கு போகிறோம், ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை ஒரு பீச்சுக்கு போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே கொஞ்சம் செலவுகள் இருக்கத்தானே இருக்கும். ஸோ அந்த செலவுகள் உங்களுக்கு இனிமையான செலவுகளாக அமையும். அடுத்தபடியாக 6, 11 கூடிய அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிற ரொம்ப நல்ல இடம் தான். ஆனால் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஒரு கடனை வாங்குறதுக்கு ஒரு கடனை அடைக்கிற மாதிரி இருக்குது, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடனை வாங்குற மாதிரி இருக்குது. இப்படி ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்க உருட்டி புரட்டி. சரியா? இருந்தாலும் உங்களுக்கு 8/6/2025 முதல் அவர் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடம் ரொம்ப விசேஷமான ஒரு இடம். உடன் பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இளைய உடன் பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அருமையாக காண்பார்கள். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் பகைருண ரோகம் அப்படிங்கிற இதில் உங்களோட ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உத்தியோகத்தில் ஒரு பவர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் லாபம் வரதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலேயே உங்களுக்கு சில லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதேமாரி உத்தியோகத்தில் இந்த உத்தியோகத்தை விட வேறு உத்தியோகம் போனாக்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு நினச்சா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணால நல்ல உத்தியோகம் உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். அதுக்காக இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு போகக்கூடாது. சரியா? நான் சொல்கிறேன்ட்டு சொல்லிட்டு ஜோசியக்காரர் சொல்லிட்டார் நம்ம கிளம்பணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் இந்த இருக்க ஒரு உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா அதையே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன் அதில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் கடுமையாக உழைச்சிங்கன்னா வெற்றி. சரியா? அதுக்காக நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் யோசிக்கணும். சரியா? அடுத்தபடியாக இந்த நேரத்தில் உங்களுக்கு தைரியமான ஒரு சில வேலைகள் அற்புதமாக நடைபெறும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக அருமையாக மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக சகாயாதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னா விரயத்தில் இருக்கார், 12ஆம் இடம். ஸோ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கா? கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ ஒரு செலவு, உடன்பிறப்புக்காக செலவு, இல்லைனாக்க ஏதாவது உடல் ஆரோக்கியத்துக்காக, குழந்தைகள் படிப்புக்காக, குழந்தைகளின் திருமண இதுக்காக எல்லாம் கண்டிப்பாக ஒரு செலவுகள் உங்களுக்கு விருப்பங்களை பூர்த்தி அடைய செய்யக்கூடிய ஒரு செலவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. 15/6/2025 முதல் இந்த சூரிய பகவான் ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசி அப்படிங்கும்போதே கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாகும். சரியா? உஷ்ணம், ஏன்னா சூரிய பகவான் உஷ்ண கிரகம். அப்போ உஷ்ணம் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், சனிக்கிழமை புதன்கிழமை ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆயில் பாத் எண்ணெய் குளியல் எடுக்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னென்னா குரு அங்கே இருக்கார். ஸோ குருவுடன் இணைந்து ஒரு 15 டிகிரி வரைக்கும் இருந்தால்னாலே சிவராஜ யோகம் உண்டாருது. ஸோ சிவராஜ யோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு நுணுக்கங்களை அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்தித்து அனுபவிப்பீர்கள். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. 7, 10 குடை அதிபதி குரு பகவான் அவர் எங்கே இருக்காருன்னா அதுதான் ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசியில் கொஞ்சம் குழப்பம்தான் இருந்தாலும் அந்த 15ஆம் தேதியிலேருந்து சூரியனோட இணையிறதுனால கொஞ்சம் அப்படி ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் இந்த 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். ஏன்னா கொஞ்சம் குழப்பம் இருக்கும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம். அடைச்சி என்னடா இது, இந்த வேலையை விட்டுட்டு எங்கே போயிடலாம்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து விஆர்எஸ்ஸாவது வாங்கிட்டு போயிடலாம் போரும்போ இந்த உத்தியோகம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத மனக்கிலேசங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு டென்ஷன் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் சரியா கவனமாக இருங்க. அடுத்தபடியாக ஆனாலும் குருவோட பார்வை சூப்பரான பார்வைங்க, உங்களுக்கு சமாளிக்கிற பார்வை. அதுக்கு தான் சொல்கிறேன், எடுக்கிற காரியங்களை கவனமாக இருங்கோ, சட்டு புட்டுன்னு முடிவு எடுத்துடக்கூடாது, சரியா? ஏன்னா குருவோட ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்துலையே விழுது. ஸோ குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கும் உங்களுக்கு. குழந்தைகளுக்காக சில வேலைகளை நீங்கள் செய்வீங்க, அதனாலேயே உங்களுக்கு சில ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடி ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல விழுது. கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கல்யாண யோகம் உண்டாயிடும். ஜென்மராசியில் ஸ்தான பலம் இல்லைன்னாலும் பார்வை பலம் அற்புதமாக இருக்கிறதுனால சில குழந்தைகளுக்கு டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். என்ன அதேமாரி வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல விழுது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் திட்டமிடல் அவசியம், சட்டு புட்டுன்னு எடுத்துடப்படாது முடிவு, சரியா? அடுத்தபடியாக 8, 9 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது இதுதான் ஆயுள் ஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்துலையும் 10ஆம் இடத்துல இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்ததுலேருந்தே உத்தியோகத்தில் ஒரு கிளாஷ் இருக்குது. போகலாமா, இந்த உத்தியோகம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தயவுசெய்து கவனமாக இருங்க, போகிறோம். ஏன்னா நம்மளோட ஆயுள் விருத்தி அடையணும், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி 10ஆம் இடத்துல கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா தன் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில், ஏன்னா தந்தையார் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்மயோகம் அப்படிங்கிறது வரது வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த கர்மத்தை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தையாருக்கு என்ன மருத்துவ செலவுகள் இருக்கோ அதை கரெக்டாக பண்ணுங்கள். கொஞ்சம் முடியல அப்படின்னாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். அதனாலே ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பார்வையை பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனோட பார்வை மூன்றாம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் செலவுகள் இருக்கத்தான் இருக்கும், யாருக்கு தான் செலவு இல்லை, சரியா? அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அப்படி இப்படி ஒரு டென்ஷனை பண்ணுவார். என்ன அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும், சரியா? அவர் என்னென்னலாம் பண்ணுவார்னு நினச்சா நம்ம அதுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக உள்டாவாக நம்ம யோசித்து வேலை செய்யணும். அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கவலைப்பட வேணாம். ஏன்னா குருவோட பார்வை விழுறதுனால சமாளிப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்பட வேணாம். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. அடுத்தபடியாக சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். குருவோட பார்வையை வாங்கிட்டு ஸோ தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். அதுக்காக தான் இந்த சனீஸ்வர பகவான் எங்கள் இதில் இருக்கார் அப்படிங்கும்போது கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே தந்தையாரின் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும், சரியா? அப்புறம் இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த பிரம்மாண்டமான யாகு யோகக்காரகன் கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இதெல்லாம் திட்டமிட்டு அழகாக செயல்படணும். ஏன் அப்படின்னா ஒரு வீடு வருது, பணம் இருக்குது, வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கப்படாது.
சரியா? அந்த வில்லங்கம் இல்லையா, அது கரெக்டாக இருக்கா, இது கரெக்டாக இருக்கா, எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறது நல்லதுங்க. அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது. ஞானக்காரகன் அப்படின்னாலே நம்ம எல்லா விஷயத்துலையும் ஞானத்தை கொண்டு வந்துக்கணும், கரெக்டாக? அப்போ இந்த கேது பகவான் உங்களோட சகாயஸ்தானத்தில் இருக்கார். இளைய உடன்பிறப்புகள் எல்லாமே கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாங்க. ஒரு ஞானத்தை நீங்கள் எடுத்துக்கணும். எப்படின்னா, ஓ இப்படித்தான் நம்ம நடந்துக்கணுமோ அப்படின்னு சொல்லி உங்களோட மாற்றத்தை நீங்கள் எடுத்துக்கணும். சரியா? நான் மாற மாட்டேன், இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே ஒரு கஷ்டம்தான். என்ன மூங்கில் வளையாது அப்படின்னா வெட்டிடுவாங்க, கரெக்டாக? அப்போ நம்ம வந்து என்ன புல்லாங்குழல் செய்கிறதுக்கு வெட்டணும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் மாற்றத்தை இனிமையாக எடுத்துக்கணும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். சரி, இந்த மாதம் முழுவதும் என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம்? ஓம் ஸ்ரீ சூரிய தேவா நமக, ஓம் ஸ்ரீ சூரிய தேவோ நமோ நமக. இதை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ சூரிய தேவோ நமோ நமக. இதை தினந்தோறும் சொல்லுங்கள் 108 தடவை. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் பரிகாரமாக இந்த மாதம் முழுவதும் என்ன பண்ணணும்னா சூரிய வழிபாடு. கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ண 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 உங்களோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் சிறப்பாக இருக்கும். ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவான் வழிபாடு. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுமாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் பண்ணுறதுனாலேயே 2025ஆம் ஆண்டு june மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமையான அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.